ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நீங்கள் கேட்டுருக்கிறது நம்பிக்கையின் சாரல் பாட்காஸ்ட். நான் அனிதா. இந்த பாட்காஸ்ட் நான் ஆரம்பிக்க அப்புறம் தொடர்ந்து போட காரணம், நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு நேரத்தில் ஒரு சில காரணங்கள்னால நம்பிக்கை இழந்து ரொம்ப சோர்வாக இருப்போம். அந்த நேரத்தில் நம்ம கிட்ட யாராச்சும் வந்து பரவாயில்ல விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு வார்த்தை எவ்வளவு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும் இல்லையா? அப்படி ஒரு விஷயமா இந்த நம்பிக்கையின் சாரல் பாட்காஸ்ட் இருந்தால் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. யாரோ ஒருத்தருக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்ன்ற நம்பிக்கையில் இன்னைக்கு எபிசோட பேச ஆரம்பிக்கிறேன். முன்னாள் மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆசிரியரை பார்க்க போனாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இப்போ அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற அந்த ஜாபை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் பெரும்பாலானவங்க மன அழுத்தத்துலேயும் மகிழ்ச்சி இல்லாமையும் இருக்கிறது ஆசிரியருக்கு தெரிஞ்சது. தேவைகள் அதிகரித்த வாழ்க்கையில் வெற்றிகரமான மனுஷனா அவங்கள நிரூபிக்க எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்கிறது அவருக்கு புரிஞ்சது. ஆசிரியர் அமைதியாக எழுந்து போய் அவங்க எல்லாருக்கும் டீ கொண்டு வந்தார். வெள்ளி, பீங்கான், கண்ணாடி, பிளாஸ்டிக்னு பல விதமான கப்பில் அவர் டீ கொண்டு வந்திருந்தார். எல்லாரும் டீ எடுத்துக்கோங்க அப்படின்னு ஆசிரியர் சொல்ல, யார் எந்த கப் எடுக்கிறதுன்னு ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே இப்போ போட்டி. எல்லாரும் முதல்ல வெள்ளி கப்பில் இருக்க டீயை தான் எடுத்தாங்க. அப்புறம் மற்றவங்க கிடைச்ச கப்பை எடுத்தாலும் விரும்பின கப் கிடைக்கலையேன்ற ஏக்கம் அவங்க முகத்தில் தெரிஞ்சது. இதையெல்லாம் பார்த்த ஆசிரியர் சிரிச்சிட்டே சொன்னார், நீங்கள் எந்த கப்பில் டீ குடித்தாலும் அது எல்லாத்துலேயும் ஒரே டீ தான் இருக்குது. ஆனால் உங்களில் நிறைய பேர் விலை உயர்ந்த அழகான கப்பை எடுக்க தான் போட்டி போட்டீங்க. உங்கள் எல்லாருக்குமே மிகச்சிறந்த பொருள் தான் தேவைப்படுது. அதை தான் எதிரும் பார்க்குறீங்க. உண்மையிலேயே நாம் குடிக்க போகிறது என்னவோ டீயை தான், கப்பை இல்லை. ஆனால் டீயை விட கப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். காலம் நம்ம எல்லாருக்குமே ஒரே விதமான வாழ்க்கையை தான் கொடுக்குது. எல்லாருக்குமே 24 மணி நேரம்தான். பணக்காரர்களுக்கு ஒரு நேரமும் ஏழைகளுக்கு ஒரு நேரமும் கொடுக்கறது இல்லை. வேலை, பணம், வசதி வாய்ப்புகள் இது எல்லாமே நாம் மகிழ்ச்சியாக வாழறதுக்கு தான். நாம் கப்பையே பார்த்துட்டு இருந்தால் டீயை ருசிச்சு குடிக்க முடியாது. வெற்றிகரமான வாழ்க்கையை விட மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை ரொம்பவே முக்கியம். நாம் நமக்கு கிடைக்காத விஷயங்களுக்காக கிடைச்சி கையில் இருக்கிற விஷயங்களுக்கு சந்தோஷப்பட மறந்துடுறோம். நம்ம கையில் இருக்கிற விஷயங்களுக்காக மகிழ்ச்சியாக வாழ பழகினோம்னா நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை என்னைக்கும் நம்ம வாழலாம். வாழ்க்கையோட பாடத்தை அந்த ஸ்டூடெண்ட்ஸோடு சேர்த்து நாமளும் அந்த ஆசிரியர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டோம் இல்லையா?
ஒரு திருடன் சர்க்கஸ் பார்க்க போனான். அந்த சர்க்கஸில் ஒரு நிகழ்ச்சி அவனை கவர்ந்தது. உயரமான ஒரு இடத்துல கார் டயர் அளவில் இருக்கிற ஒரு வளையத்தில் நெருப்பு எரிஞ்சிட்ருக்கு. அந்த நெருப்பு வளையத்துக்குள்ள ரொம்ப ஈஸியாக ஒருத்தர் பாஞ்சு வராரு. இதை பார்த்த அந்த திருடன் சர்க்கஸ் நிகழ்ச்சி முடிஞ்சதும் அந்த நபரை கூப்பிட்டு, இங்கே உனக்கு எவ்வளவு சம்பளம் தராங்களோ அதை விட 10 மடங்கு தரேன், இது போல் வளையத்தில் நுழையணும், வரியான்னு கேட்டான். சர்க்கஸ்காரரும் ஒத்துக்கிட்டு வந்தார். அவரை கூட்டிக்கிட்டு ஒரு வீட்டுக்கு போனான் திருடன். அந்த வீட்டோட வெண்டிலேட்டர் ஓட்டை வழியாக உள்ளே போய் பொருள் எடுத்து வர சொன்னான். அந்த வெண்டிலேட்டர் ஓட்டையின் உயரமும் கிட்டத்தட்ட சர்க்கஸில் இருந்த வளையத்தின் உயரத்துக்கே இருந்தது. அதே அளவில் தான் இருந்தாலும் அந்த சர்க்கஸ்காரர் அதுக்குள்ளே நுழையாம தயங்கிய மாதிரி அப்படியே நின்றுட்டு இருந்தார். ஏன் தயங்குற அப்படின்னு திருடன் கேட்குறான். அதுக்கு சர்க்கஸ்காரர், என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க, சர்க்கஸில் நூற்றுக்கணக்கான ஆடியன்ஸ் என்னை சுற்றி இருந்து கைத்தட்டி என்னை உற்சாகப்படுத்துவாங்க. அவங்க தர அந்த உற்சாகத்தில் தான் நான் அந்த வளையத்துக்குள்ளே போயிட்டு வருவேன். இங்கே அப்படி இல்லை, அதனால் என்னால் இந்த ஓட்டைக்குள்ளே போயிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்தவங்க தர உற்சாகத்துக்கு அவ்வளவு வலிமை இருக்குது. யாராவது சின்னதாக செய்கிற விஷயத்துக்கு அவங்கள பாராட்டி பாருங்க, அவங்க செய்த பெரிய விஷயத்துக்கு உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க. அன்னைக்கு நீங்கள் மட்டும் அப்படி உற்சாகப்படுத்தலைன்னா இப்படி ஒரு விஷயம் நான் செய்திருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. நாம் பொருளை தான் கொடுக்கணும்னு இல்லை, உற்சாகத்தையும் நம்பிக்கையும் கொடுத்தா பொருளை காட்டிலும் பெரிய ஒரு விஷயத்தை கொடுத்த நிறைவு நமக்கு கிடைக்கும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த போட்காஸ்ட் நான் அப்லோட் பண்ணுறப்பெல்லாம் எனக்கு கிடைக்கிற மனநிறைவுக்கு சொல்ல எனக்கு வார்த்தை இல்லை. யாராச்சும் ஒருத்தருக்கு இந்த நம்பிக்கையின் சாரல் போட்காஸ்ட் ஒரு சின்ன நம்பிக்கையை கொடுத்தா அதை விட பெரிய விஷயம் எனக்கு எதுவுமே இல்லை. மற்றும் ஒரு நம்பிக்கையின் சாரலில் உங்களோட பேச வரேன். அதுவரை நன்றிகளுடன் உங்கள் அனிதா. பாய்.